ஜனவரி பதினாறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. இலகுவானதும் கடினமானதும். இன்றைய வேத வாசிப்பு யாத்ராகமம் பதினான்கு ஐந்து முதல் பதினான்கு வரை. ஜனங்கள் ஓடிப் போய்விட்டார்கள் என்று எகிப்தின் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்ட போது ஜனங்களுக்கு விரோதமாக பார்வோனும் அவன் ஊழியக்காரரும் மனம் வேறுபட்டு, நமக்கு வேலை செய்யாதபடிக்கு நாம் இஸ்ரவேலரை போகவிட்டது என்ன காரியம் என்றார்கள். அவன் தன் ரதத்தை பூட்டி தன் ஜனங்களை கூட்டிக் கொண்டு பிரதானமான அறுநூறு ரதங்களையும் எகிப்திலுள்ள மற்ற சகல ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றிற்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போனான். கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள். எகிப்தியர் பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் அவனுடைய குதிரை வீரரோடும் சேனைகளோடும் அவர்களை தொடர்ந்து போய் சமுத்திர தண்டையிலே பாகால் செபோனுக்கு எதிரே இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளையமிறங்கியிருக்கிற அவர்களை கிட்டினார்கள். பார்வோன் சமீபித்து வருகிறபோது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லையென்றா வனாந்தரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்தரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாயிருக்குமே என்றார்கள். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காணமாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். முக்கிய வசனம்: ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி வனாந்தர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். யாத்ராகமம் பதிமூன்று பதினேழு.
மார்க் ஒரு உற்சாகமான இளம் போதகர். ஒரு காலை வேளையில் தனது மகன் ஓவனுடன் பந்து விளையாடுகையில் ஓவன் தடுமாறி விழுந்து மரித்தான். நிலை குலைந்து போன மார்க் இன்றும் அதற்காக வேதனைப்படுகிறார். ஆனால் அந்த வலியினூடே மிகுந்த மனதுருக்கமுடைய போதகராக மாறியுள்ளார். மார்க்கின் துயரத்தில் பங்கேற்ற நான், தேவன் ஒருவனை ஆழமாக காயப்படுத்தும் மட்டும் அவன் அவரால் அபரிமிதமாக ஆசீர்வதிக்கப்படுவது சந்தேகமே என்று ஏ டபிள்யூ டோசர் குறிப்பிட்டிருந்த தனது புரிதலுக்கு மார்க்கின் சோதனையும் ஒரு சான்றோ என்று வியக்கிறேன். ஆனால் அது உண்மையில் அவ்வளவு எளிதல்ல. இஸ்ரவேலர்களின் பயணத்தை கவனித்தால் தேவனின் அறிவதற்கரிய வழிமுறைகளில் சிலவற்றை கற்றுக்கொள்ளலாம். புதிய தேசத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும்போது ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை எளிதான பாதையில் அழைத்து வந்தார் என யாத்ராகமம் பதிமூன்று பதினேழில் வாசிக்கிறோம். எனினும் சில வசனங்கள் தள்ளி தேவன் மோசேயிடம் பார்வோன் தனது இராணுவத்தோடு இவர்களை பின்தொடரும்படிக்கு பாளையமிறங்கச் சொன்னார். பார்வோன் இந்த பொறியில் வீழ்ந்தான். இஸ்ரவேலர்கள் மிகவும் பயந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று மோசே அவர்களை திடப்படுத்தினான். தேவன் தமது ஜனங்களை வளர்க்கவும் தமக்கு மகிமையுண்டாக்கவும் கடினம் மற்றும் எளிதுமான இரண்டு பாதைகளையும் உபயோகிக்கிறார். நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்று தேவன் வாக்குரைத்தார். இஸ்ரவேலர் அவ்வாறே செய்தனர். நாமும் அவ்வாறே செய்யலாம். எளிதோ கடிதோ ஒவ்வொரு சோதனையினூடே தேவன் நமது விசுவாசத்தை கட்டுவிக்கிறார். வாழ்க்கையின் எளிதான காலத்தில் அவரில் இளைப்பாருங்கள். வாழ்க்கையின் கடினமான நேரத்தில் அவர் உங்களை சுமக்கட்டும். உங்களின் வளர்ச்சிக்கு உங்களின் மிகுந்த வேதனையும் வலியும் எவ்வாறு வித்திட்டது? ஏன் தேவன் கடினம் மற்றும் எளிதுமான இரண்டு சோதனைகளையும் உபயோகிக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அன்பு இயேசுவே, அனைத்து சோதனைகளுக்கும் நீர் ஒருவரே போதுமானவராயிருப்பதற்காக உமக்கு நன்றி.